சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, தமிழ்நாட்டில் தங்க நகைக்கடன் வைத்துள்ளவர்களுக்கு நகைக்கடன்கள் தள்ளுபடி செய்ய போறதா அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. யார் யாருக்கெல்லாம் தங்க நகை கடன்கள் தள்ளுபடி கிடைக்கும், எவ்வளவு தொகை வரைக்கும் நகை கடன்கள் தள்ளுபடி செய்ய போறாங்க மற்றும் இதை பற்றிய கூடுதலான விவரங்கள் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நாங்க சொல்ற தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு தெளிவா புரியும். நீங்க இப்பதான் புதுசா நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா இப்பவே TD TAMIL UPDATES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே பக்கத்துல வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் அனைத்து புதிய தகவல்களுமே உங்களுடைய மொபைலுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வந்து சேரும். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காம லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம கமெண்ட் பாக்ஸ்ல ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கூட்டுறவு வங்கிகளில் சமீப காலமாக நகைக்கடன் வாங்குவோரின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. தமிழகத்துல இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலின் போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஐந்து சவரனுக்குட்பட்ட நகைக்கடன்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு திமுக வாக்குறுதி அளித்திருந்தது. அதன்படி அந்த கட்சி வெற்றி பெற்று ஆட்சி அமைத்ததும் நகைக்கடன் தள்ளுபடி திட்டத்தையும் அறிவிச்சாங்க. நகைக்கடன் வாங்கிய அனைவருக்கும் இந்த சலுகைகளை வழங்காமல் பயனாளிகளை தேர்வு செய்ய பல்வேறு நிபந்தனைகளையும் சொல்லியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் கூட்டுறவு வங்கிகள் தொடக்க வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்களில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மார்ச் வரை வழங்கப்பட்ட ஐந்து சவரனுக்குட்பட்ட நகை கடன்களை தள்ளுபடி செய்து தமிழக அரசு உத்தரவிட்டது. இதனால பாத்தீங்க அப்படின்னா பதினாலு புள்ளி ஐம்பத்தி ரெண்டு லட்சம் பேரின் ஐயாயிரத்தி பதிமூணு கோடி ரூபாய் நகை கடன்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட்டன. வரும் சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பலரும் நகை கடன்கள் வாங்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த நிதியாண்டுல கடந்த ஜூலை வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்து லட்சம் பேருக்கு இருபத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு தங்க நகை கடன்கள் வழங்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பொதுமக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரும் சட்டசபை தேர்தலுக்கும் திமுக அல்லது அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் நகை கடன்கள் தள்ளுபடியை வாக்குறுதியாக அளிக்கலாம். எனவே தள்ளுபடி சலுகைக்காக நகை கடன்களை வாங்குறதாகவும் சொல்லியிருக்காங்க. தங்க நகை கடன்கள் பெறுவதற்கு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சில விதிமுறைகளை விதிச்சிருந்தாலும் அது சம்பந்தமாக தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பையும் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நகைக்கடன் தொடர்பாக ரிசர்வ் வங்கி விதித்திருக்கும் கட்டுப்பாடுகள் கூட்டுறவு வங்கிகளை வெகுவாக பாதிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் ரிசர்வ் வங்கி விதித்திருக்கும் கட்டுப்பாடுகள் கூட்டுறவு வங்கிகளை வெகுவாக பாதிக்காது.
எழுபத்தி ஐந்து சதவீதம் கொடுக்கலாம் என்று கூறுகிறார்கள். அதைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஏழை எளிய நடுத்தர மக்களை இது வெகுவாக பாதிக்கும். இதை அறிந்த நம்முடைய முதல்வர் mk stalin அவர்கள் நடுத்தர மக்களையும் விவசாயிகளையும் பாதிக்காது என அறிந்து நிதி அமைச்சருக்கு ஒரு கடிதத்தையும் எழுதியிருக்காங்க. தமிழக முதலமைச்சர் mk stalin மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்தில் தங்கத்தை பிணையாக பெற்று வழங்கப்படும் கடன்கள் சரியான நேரத்தில் குறுகிய கால பயிர்க்கடன்களுக்கான முதன்மை ஆதாரமாக விளங்குகிறது. குறிப்பாக சிறு குறு மற்றும் விவசாயிகள், குத்தகைதாரர்கள் மற்றும் பால் பண்ணை, கோழி பண்ணை மற்றும் மீன்வளம் போன்ற தொழில்களில் ஈடுபட்டுள்ளவர்கள் இந்த வரைவு நெறிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டால் பாதிப்படையக்கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தமிழகத்திலும் தென்னிந்தியாவின் பல பகுதிகளிலும் கிராமப்புற கடன் விநியோக முறைக்கு கடுமையான இடையூறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. பெரும்பாலும் சிறு மற்றும் குறு விவசாயிகளுக்கு முறையான நில உரிமைகள் அல்லது சரிபார்க்கக்கூடிய வருமான ஆவணங்கள் இல்லை. அத்தகைய விவசாயிகள் தங்கள் வீட்டு தங்கத்தை அடகு வைத்து வங்கி கடன்களை பெறுவதற்கு ஒரு சாத்தியமான மற்றும் கண்ணியமான வழியாக நகை கடன்கள் உள்ளது. தற்போது முன்மொழியப்பட்டுள்ள நெறிமுறைகள் எளிதாக கடன் பெறக்கூடிய வழியை நேரடியாக குறைப்பதுடன் கடன் வாங்கும் பெரும்பாலானோரை முறையான கடன் வாங்கும் நிதி நிறுவனங்களை நாடுவதையும் குறைத்திடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நகை கடன் பெறும் எளிமையான வழிமுறைகள் கட்டுப்படுத்தப்படுவதால் கிராமப்புறங்களில் கடன் வாங்குபவர்கள் அதிக வட்டி விகிதங்களை வசூலிக்கும் தனியார் நிறுவனங்கள் மற்றும் ஒழுங்குபடுத்தப்படாத கடன் வழங்கும் நிறுவனங்களை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்படலாம். அது அவர்களின் சுரண்டல் நடைமுறைகளுக்கு ஆளாக்குவதுடன் கடனையும் அதிகரிக்கும் மற்றும் முறையான நிதி சேர்க்கையில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை தடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறிய அளவிலான விவசாய கடன்களுக்கு கடன் பெறும் திறனை ஆவணமாக மதிப்பீடு செய்யும் முறையானது கிராமப்புற சூழலில் செயல்படுத்தப்பட முடியாததாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. இது கடன் வழங்கும் நடைமுறைகளை தடைகளை உருவாக்கலாம் அப்படின்னும் இந்த வரைவு நெறிமுறைகளை நகை கடன்களுக்கு தவறான வகைப்படுத்தலுக்கு வழி செய்வதுடன் தணிக்கை தடைகளுக்கும் காரணமாக அமைந்து அதன் காரணமாக வங்கி மற்றும் கடனாளி இரு தரப்பினருக்கும் பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடும். எனவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு நகை கடனுக்காக முன்மொழியப்பட்டுள்ள கட்டுப்பாடுகளை மறு பரிசீலனை செய்ய இந்திய ரிசர்வ் வங்கிக்கு அறிவுறுத்தும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு கடிதம் எழுதியிருக்காங்க. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நடைமுறையில் உள்ள கிராமப்புற கடன் வழங்குதலை அங்கீகரிக்கும் விதமாக இரண்டு லட்சம் வரையிலான விவசாயம் மற்றும் விவசாயம் தொடர்பான கடன்களுக்கு தங்கத்தை பிணையமாக தொடர்ந்து ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். கடன் கோருபவர்களின் நிதி அணுகலை பாதுகாக்கும் அதே வேளையில் கடன் பெறும் அளவினை மதிப்பிட ஒரு சமநிலையற்ற ஒழுங்குமுறை மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எனவே விவசாய சமூகத்துக்கும் கிராமப்புற பொருளாதாரத்துக்கும் அத்தியாவசியமான இந்த விவகாரத்தில் தாங்கள் கவனம் செலுத்தி தீர்வு காண வேண்டும் அப்படின்னு அந்த கடிதத்துல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாமல் இந்த முறையும் தேர்தல் வாக்குறுதியாக தங்க நகை கடன்கள் தள்ளுபடி செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. அடுத்த அறிவிப்பா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தங்க நகைக்கடன் வாங்கியவர்களா நீங்க? அப்போ அவங்களுக்கு வெளியாகி உள்ள மிக மிக முக்கியமான அறிவிப்பு தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நகைக்கடன் வைத்துள்ளவர்களுக்கு தற்போது முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. வங்கி மற்றும் நகைக்கடன் வழங்குவதில் நிதி நிறுவனங்கள் நகைக்கடன் வாங்கியவர்கள் முழு தொகையும் செலுத்த முடியாமல் வட்டி மட்டும் செலுத்தும் வசதி, அசலை கட்ட முடியாமல் நகை மீட்க முடியாத நிலையிலிருந்து வந்த நிலையில் அவர்கள் பயன்பெறும் வகையில் புதிய சலுகை இந்திய ரிசர்வ் வங்கி கொண்டு வர உள்ளது. அந்த புதிய சலுகையின்படி வீடு, வாகனம், கட்டணம், கடன் போலவே இஎம்ஐ எனப்படும் மாத தவணை முறையில் விரைவில் நகை கடனுக்கு கொண்டு வரப்பட உள்ளது. நகை கடையில் வட்டி மற்றும் அசலை கணக்கிட்டு இஎம்ஐ அதாவது மாத தவணை திருப்பி செலுத்த வசதியை ஏற்படுத்த வங்கிகளுக்கும் நகைக்கடன் நிறுவனங்களுக்கும் தயாரிக்க வருகின்றனர். இதன் மூலம் ஏராளமானோர் பயன்பெற உள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்திய ரிசர்வ் வங்கி வெளியிட்ட சுற்றறிக்கையின்படி தங்க நகைக்கடன் தொகை, நகை மதிப்பீடு, நகை ஏலத்தின் வெளிப்படைத்தன்மை, நகைக்கு இணையான கடன் தொகை விகிதம், ஒரே அடமான கடன் மீது கூடுதல் கடன் வாங்கியவற்றில் பல குறைபாடுகள் தெரிய வந்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. இந்த புதிய முறையின் கீழ் நகைக்கடன் பெறுபவர்கள் அசல் மற்றும் வட்டி இரண்டையும் சமமான மாதத்தில் சமமான மாதத்தில் தவணை இஎம்ஐ கடன் காலத்தின் தொடக்கத்திலிருந்து செலுத்த வேண்டியிருக்கும். தங்க கடனுக்கான லோன் வாங்குவது குறித்து வங்கிகள் மற்றும் நகைக்கடன் வாங்கும் நிறுவனங்களுக்கு நிதி நிறுவனங்கள் ஆலோசித்து வந்தன. இதனைத் தொடர்ந்து நகைக்கடன் வங்கியில் புதிய வசதியாக இஎம்ஐ திட்டத்தை அறிமுகம் செய்ய வங்கிகள், நகைக்கடன் நிறுவனங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளன. அதன்படி பெறப்பட்ட நகைக்கடனுக்கு வட்டி மட்டும் கட்டாமல் குறிப்பிட்ட காலத்தை சேர்த்து வங்கிக்கான அசலையும் கூடவே அசலையும் வட்டியையும் மாத தவணை போல் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் குறிப்பிட்ட ஆண்டுகளில் நகைக்கடன் அடைவதுடன் அசலை கட்ட முடியாமல் நகையை ஏலம் விடுவதை தவிர்க்கப்படும் என்பதால் வாடிக்கையாளர்களுக்கு நன்மை ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய வரமுறை விரைவில் அமல்படுத்த உள்ளன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் நகைக்கடன் வாங்கியவர்களுக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க.